தசரால காளி பூஜை பண்ணுறதுக்காக நடுராத்திரியில் சுடுகாட்டில் போயிட்டு பூஜை பண்ணுறத நிறைய ஊர்களில் ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. சமீபமாக இதை பற்றி போட்ட வீடியோக்களில் நிறைய எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் எல்லாருமே. முத்தாரம்மன் வந்து முழுக்க முழுக்க சைவ வழிபாட்டை கொண்டவங்க தான், இவங்களுக்கு மாலை போட்டுட்டு சுடுகாட்டில் என்ன வேலை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்லாம் வந்துருந்தது. எங்கள் ஊர் தசரா குழுக்கள்லேயே இந்த மாதிரி சுடுகாட்டில் போயிட்டு நடுராத்திரியில் பூஜை பண்ணுற வழக்கம் கிடையாது. கடவுள் வழிபாட்டு முறை வந்து எழுதப்படாத விதி. இது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி கடைப்பிடிப்பாங்க. இதில் வந்து இது சரி இது தப்புன்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ அவங்க வந்து எதனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எதனால் அந்த பூஜையை வச்சுருக்காங்க அப்படின்ட்டு நேரில் பார்க்காம நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. இந்த வழிபாட்டு முறை முற்றிலும் தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோன்னா கண்டிப்பாக இது சரி இந்த மாதிரியும் பண்ணலாம்னு சொல்லி கட்டாயமாக நிறைய பேர் அதுக்கு ஆப்போசிட்டாகவும் பேசுவாங்க. சாமி கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் நாங்கள் சுடுகாட்டுக்கே போகணும்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்மளால் பதிலே பேச முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், கடவுள் வழிபாட்டு முறைங்கிறது எழுதப்படாத விதி. இதில் வந்து இது சரி இது தப்புன்னு சொல்கிறதுக்காக நான் வரல, இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறதுக்காக மட்டும் தான் நான் வீடியோ போடுறேன். மக்கள் என்கிட்ட என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நானாக யோசித்து என்னோட கற்பனையில் இது சரி இது தப்புன்னு நான் சொல்கிறதுக்காக வரல.